மனம், வாக்கு, காயம்னு நம்ம சொல்ற இந்த மூணு சொற்கள்ல மனம்ங்கிறது நம்ம மனசுல தோன்றுற எண்ணங்களை குறிக்கும், வாக்குங்கிறது நம்ம பேச்சை குறிக்கும், காயம்ங்கிற சொல் நம்ம உடம்ப குறிக்கும். இந்த மனம், வாக்கு, காயம்ங்கிற மூணு நாளையும் தான் நாம நல்ல செயல்களையும் கெட்ட செயல்களையும் செஞ்சு பாவ புண்ணியத்தை சம்பாதிக்கிறோம். நல்ல எண்ணங்கள்னாலையும் நல்ல சொற்கள்னாலையும் நல்ல செயல்கள்னாலையும் உண்டாகிற புண்ணியம் நமக்கு அறிவு, செல்வம், இன்பம், புகழ், மேன்மை, சிறப்புங்கிற பல நன்மைகளையும் தந்து அடுத்த ஜென்மத்துல ஒரு உயர்ந்த பிறப்பையும் கொடுக்கும். கெட்ட எண்ணங்களாலையும் தவறான கடுமையான சொற்களாலையும் தவறான செயல்களாலையும் உண்டாகிற பாவம் ஒருத்தரை கஷ்டத்துல ஆழ்த்தும். இந்த வாழ்வு முடிஞ்சு நரக வாசமோ மிருக பிறப்போ அமையும். பொதுவா நம்ம செய்யற செயல்கள்னால தான் நமக்கு பாவமும் புண்ணியமும் வரும். வெளியில இருக்க யாருக்கும் தெரியாம நமக்குள்ள நாம நினைக்கிறது நமக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறோம். ஜாதகப்படி ஒருத்தருக்கு அன்னைக்கு ராத்திரியே மரணம் நிகழும்னு விதி. அவர் ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர் மறுநாள் காலையில அவருக்கு பலன் சொல்றதா சொல்லிட்டார். அவர் திரும்பி போறப்போ பலமான இடியும் மழையும் பெஞ்சது. ஒரு பாழடைஞ்ச சிவன் கோயில்ல ஒதுங்கினார். தன்கிட்ட காசு இருந்தா இந்த கோயிலை புனரமைச்சு கும்பாபிஷேகம் பண்ணலாம்னு நினைச்சார். அதை அவர் மனசுல கற்பனை செஞ்சு பார்த்துட்டு இருந்தப்போ அவர் முன்னாடி ஒரு கரு நாகம் படம் எடுத்துட்டு நின்னுது. அதை பார்த்து பயந்து போய் அவர் அலறி அடிச்சு வெளியே ஓடி வந்ததும் அந்த கோயில் மண்டபம் மழையில இடிஞ்சு விழுந்தது. அதிர்ச்சியில வீடு திரும்பினார். அடுத்த நாள் அவரை பார்த்து ஜோஷியருக்கு அதை விட அதிர்ச்சி. முதல் நாள் ராத்திரி என்ன நடந்ததுன்னு விசாரிச்சார். கற்பனையில ஒரு சிவன் கோயில புனரமைச்சு கும்பாபிஷேகம் பண்ணனதுக்கே அவர் தலை விதி மாறிடுச்சு. அதே மாதிரிதான் சிவபெருமானுக்கு கோயில் கட்ட ஆசைப்பட்ட அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருத்தரான பூசலார் தன்கிட்ட செல்வம் இல்லாததால மனசுலேயே கோயில் கட்டினார். அந்த பக்திய ஊரறிய செஞ்சார் இறைவன். இந்த ரெண்டு கதைகளும் நல்ல எண்ணங்களின் பலன்களை சொல்லுது. எப்படி நல்ல எண்ணங்கள் நம்ம பாவத்தை போக்கி புண்ணியத்தை தருமோ அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிற மனசும் பாவத்தை அடைஞ்சு கஷ்டப்படும். மனசுல தோன்றுற எண்ணங்கள் மாதிரியே நம்ம பேச்சும் வலிமையானது. அடுத்தவங்களுக்கு இதத்தையும் நல்லதையும் செய்யக்கூடிய பேச்சு நம்மளுக்கு புண்ணியத்தை தரும். ஒருத்தரை காயப்படுத்தி கஷ்டப்படுத்துற பேச்சு அதை பேசுறவங்களுக்கு பாவத்தை சேர்க்கும். மனசுல உருவாகிற சிந்தனைகள் தியானமாவும், பேசுற வார்த்தைகள் ஜபமாவும், செய்யற செயல்கள் பூஜையாவும், யார் குறிச்சு இருந்தாலும் அதை இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு அதோட விளைவுகள் ஈஸ்வர பிரசாதமா உரியவங்களுக்கு வழங்கப்படுதுன்னு ரமண மகர்ஷி சொல்லுவார். அதனால இனிமேல் நம்ம சிந்தனை, சொல், செயல் மூணையும் நம்ம கட்டுப்பாட்டுல வைப்போம். மூணையும் இறைவனுக்கு அர்ப்பணிப்போம்.